இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம் அடுத்து வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்ட எப்படி வந்து மீனராசிக்காரர்கள் வரவேற்க போகிறார்கள் எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிவடைய போகிறது ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறது நம்ம பார்க்குறோம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி வந்து நம்மளுடைய கர்மா எப்படி வந்து கிரகங்கள் மூலமாக செயல்படுகிறது எது மாதிரி சாதகமற்ற சாதகமான சம்பவங்கள் நமக்காக காத்திருக்கிறது எந்த திசையில் நம்ம வாழ்க்கை திரும்ப போகிறது எது நம்மளுக்கு உகந்ததாக இருக்கிறது எது நமக்கு உகந்ததாக இல்லை நம்ம துல்லியமாக அப்படிங்கறத முறையில மூட நம்பிக்கையில் போகாமல் நம்ம பார்க்க போறோம் இப்ப பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி கொண்டிருக்கிறது கடந்த ஆறு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முதல் ரெண்டு வாரம் குருவின் பார்வை ராசிக்கு பெறுகிறார் ராசியில் இருக்கக்கூடிய இருள் கிரகமாகிய சனியும் பெறுகிறார் அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அதாவது பால் பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஓரளவுக்கு மனம் உற்சாக பெறக்கூடிய அந்த குருவின் ஒளி உச்ச குருவின் போலி அது அதிவக்ரமாக வந்திருந்தாலும் அந்த ஒளி வந்து ராசி மேலே விழுவதுனாலையும் ராசியை வந்து இருள்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மேலையும் விழுவதனாலையும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சில மனசுக்கு இலகுவான சில நல்ல செய்திகள் மன உற்சாக பரகமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அதே சமயத்தில் ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை புரிகிறார் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் குரு பார்வை சுக்கிரனும் சுக்கரனும் அதோட சேர்ந்து வருகிறார் இந்த மாதமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உச்சகுருவின் பார்வை பெறக்கூடிய சில ராசிகள் சில அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் பூர்வீக விஷயங்கள் பாக்கியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தடைகள் நீங்கி சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற மன சில மனசில் சில பத்து விஷயங்கள் பிரச்சனைகளாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு விஷயம் சால்வ் ஆச்சுரா சாமிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மா ஆண்டின் கடைசி மாதமாக வருகிறது மீனராசிக்காரர்கள் ஸோ அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில் பார்த்திங்கன்னா குரு முடித்து முடித்துக்கொண்டு நாலாம் இடத்துக்கு போய் தொழில் டெவலப்மெண்ட் தொழில் உத்வேகம் வேலை தொழில் படிக்கிறவங்களாக இருந்தால் அவங்களுடைய படிப்பு அது மாதிரி விஷயத்தில் கான்சென்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குறாள் ஸோ குருவின் பார்வை புதன் கிடைப்பதுனால மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனியில சில பாசிட்டிவான சில சேஞ்சஸ் சில காண்டாக்ட்ஸ் சில டிராவலிங் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்க தான் செய்கிறது சோ இது வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு மாதமாக எல்லா வயதினரும் அதாவது மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் பாத்தீங்கன்னா சில பாசிட்டிவா நடக்கிறது ஹெல்த் இஷ்யூஸு சில ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸு ரிட்டையர்மெண்ட் பிளானிங் எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டா கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்துல நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பாத்தீங்கன்னா என்னதான் சில இக்கட்டான சூழ்நிலை சில பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் சில பிஸ்னஸ் டென்ஷன்னாக இருந்தாலும் சில குரோத்தும் இருக்கதான் செய்கிறது சில பெனிஃபிட் சில அடுத்த கட்ட சில பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்கிறது ஸோ இத்தகைய ஒரு மிக்சடான ஒரு அமைப்பை நிறைந்ததான ஒரு அமைப்பான ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது இதில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் அரசியல் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவான சில ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் கொஞ்சம் டூர் நியூ இயர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக உண்டு ஸோ எல்லாம் கூட்டிக் கழிச்சு பார்க்கும் பொழுது என்னதான் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்ட மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த கிரகத்தின் சஞ்சாரம் ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்திலும் குரு நாலாம் இடத்திலும் சனி ராசியிலும் இருந்து சில விஷயங்கள் அதிசார பயிற்சியான குருவும் மூல சில பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய அமைப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு மனம் இலகு ஆகுதல் சில பிரச்சனைகள் இருந்து மீண்டு வருவதல் மனம் இருள் அடைந்த மனம் வந்து கொஞ்சம் தைரியம் பெறுவதல் சில கான்ஃபிடன்ஸ் பெறுவது சில கிளாரிட்டி பெறுவது இது மாதிரி சில அற்புதமான சில விஷயங்கள் கொடுத்து இந்த ஜென்மசனியின் காலத்திலும் சில உத்வேகமும் சில கிளாரிட்டியும் கடுத்து அது மூலமாக சில விஷயங்களை நமக்கு சாதகமாக முடித்து கொள்ளக்கூடிய அமைப்புகளாக இந்த குருவின் பயிற்சி குருவின் அதிவகர ஒரு சில காலகட்டங்களாக இருந்தாலும் அதுவுமே சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரை வைத்து நம்மளுடைய ஜாதகத்தை போட்டு அதில் தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்குது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க உங்களுடைய கிரகங்கள் என்ன ஸ்தானபலம் திக்பலம் திக்பலத்தில் இருக்குது அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது இப்போ என்ன ஆதிபத்தியம் கொண்டிருக்கிறது இப்போ உங்களுக்கு என்ன அந்தரம் போய் போய்கொண்டிருக்குது அது உங்களுக்கு எதுமாற ஒரு வாழ்க்கையில் பலனை கொடுக்கக்கூடியது நீங்கள் அடுத்த எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் எப்படி எடுத்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கு எது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது டைம் வந்து உங்களுக்கு அது சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு எப்ப வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் எப்ப வந்து உடனே நம்ம செயல்படலாமா கொஞ்சம் காத்திருந்து செயல்படலாமா வேலை மாற்றங்கள் தொழில் அபிவிருத்திகள் கடன் அடைத்தல் வெளிநாடு விஷயங்கள் திருமண விஷயங்கள் குழந்தைகள் விஷயம் இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து நம்மளுடைய பலாபலங்கள் எப்படி இருக்கிறது நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது நம்ம பாஸ்ட் எப்படி இருந்தது அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் இமீடியட் ஃபியூச்சர் எப்படி லாங் ஃப்யூச்சர் ஃபியூச்சர்லாம் நம்ம ஓரளவுக்கு ஒருங்கிணைத்து பார்த்து அது மூலமாக நமக்கு வரக்கூடிய கிளாரிட்டி மூலமாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி எந்த நேரத்தில் எதை செயல்படுத்தலாம் நமக்கு எந்த மாதிரி பிராப்தங்கள் காத்து கொண்டிருக்கிறது எந்த துறை நமக்கு நிகரான நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது எது விஷயங்கள் நமக்கு சரியா வரலை அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்பட வேண்டும் இதில் எல்லா வயதினரும் மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி மூத்தக குடிமகர்கள் மகன் பெரியவங்களா இருந்தாலும் சரி அவங்கவுங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் வேலை வாய்ப்பு பண விஷயங்கள் பண கடன் விஷயங்கள் உடல் உபாதைகள் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இது எல்லாமே எப்போ எந்த மாதிரி டைம்ல சரியாகுங்கிறது தெரிஞ்சும் பொழுது நம்ம தேவையற்ற ஃப்ரெஸ்ட்ரேஷன் மன சஞ்சலம் பெறாமல் எந்த நேரத்தில் எது செய்யணுங்கிறது தெரிந்து எது பிராப்தங்கள் காத்திருக்குன்னு செய்து நம்மளுடைய தேவை தேவையற்ற வீண் பண விரயங்கள் சமய வரைகளை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை நாமளே அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி டைம்லைன்ஸை செய்யப்பட வேண்டும் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எந்த விஷயங்கள் எந்த நேரத்தில் செய்தாலும் நல்ல ஒரு பெனிஃபிட் வரும் எந்த நேரத்தில் நம்ம அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் வாழ்க்கையில் வந்து மிகவும் முக்கியம் ஏன்னா காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது நேற்று மாற இன்னைக்கு இல்லை இன்னைக்கு மாற நாளைக்கு இல்லை ஆனால் நம்மளுடைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தவறான ஒரு முயற்சியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விலை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு ஒன்னா கால விலை கொடுக்கணும் கால அவகாசம் விரயமாகுது அல்லது பண விரயமாகுது சோ அதையெல்லாம் தவிர்த்து நம்ம கரெக்டான நேரத்தில் கரெக்டான முறையில் சயின்டிஃபிக் வேதிகல்ஜி முறையில் நம்ம வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை திட்டி செயல்பட்டு ுவையானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்